அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, நிச்சயமாக வந்து உலக வருத்தம் ஏற்படுத்துகிறது. ஏன்னா காசாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீண்ட நாள்லாம் அந்த மக்கள் வாழ்வது கிடையாது. மீறி போனால் தொடர்ந்து போர் நடக்கிறதுனால ஒரு நாற்பது ஐம்பது வயது அறுபது வயது என்பது அரிது. ஏன்னா அதை தாண்டி வாழ விட மாட்டாங்க. சிறுவர்களாக இருக்கும்போது கொன்றுவாங்க, அல்லது இளைஞர்களாக இருக்கும்போது கொன்றுவாங்க. நூறு வயது அல்லது தொண்ணூறு வயது எண்பது வயது என்பது ரொம்ப அபூர்வம். அப்படிப்பட்ட தொண்ணூற்றி நாலு வயது மிக்க ஒரு அம்மையார், நன்னிமா ராதிமா நம்ம சொல்லுவாங்க, அந்த அளவு தொண்ணூற்றி நாலு வயது மதிக்கத்தக்க ஒரு அம்மையார் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த இஸ்ரேலுடைய படையால் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ரிஸ் அல் நவாஃபாட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவமனையில வந்து இவங்க சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருந்து இந்த மூதாதையரை வந்து இன்னைக்கு கைது செஞ்சு கொண்டு போயிருக்கிறாங்க. அப்ப வயதானவர்கள் வந்து இன்னைக்கு கைது செய்வதன் மூலம் இவர்கள் கோழைகள் என்ற விஷயத்தை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். மறுபக்கம் அமெரிக்காவில் டெக்சாஸ் மற்றும் மெக்சிகோ போன்ற இடங்கள்ல சட்டவிரோதமாக உள்ள புகுந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பல நபர்களை இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல வந்து தடுப்பு காவல்ல வச்சிருக்கிறாங்க. எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா கம்பி கேட்லாம் போட்டிருப்பாங்க. இந்த கம்பி கேட்டை உடச்சு உள்ள வர்றதுக்கு அந்த மக்களை போராடிட்டு இருக்கிறாங்க, டெக்சாஸ் மற்றும் இந்த மெக்சிகோவில் இருக்கக்கூடிய மக்கள். ஸோ அமெரிக்கா உள்நாட்டு பிரச்சனை, இந்த பிரச்சனை என்பது ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனையாக இன்னைக்கு காணப்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து அமெரிக்காவுடைய ஒரு அதிகாரி இருக்கக்கூடிய டொனால்டு என்று சொல்லக்கூடிய சொல்றாரு, ஈராக்குக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே எரிவாயு குழாய் ஒன்று திட்டமிட முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த திட்டத்தை நாங்கள் மூழ்கடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பதிவு செய்யறாங்க. ஈரான் மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு பொருளாதார வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சி எட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில ஈரான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டுக்குள் ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டுக்குள் இருபது ஜிகாபைட் அணுசக்தி உற்பத்தி செய்து பத்து அணுசக்தி உற்பத்தி நிலையங்களை நாங்கள் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ஈடுபடுது. ஈரானின் தற்போதைய இந்த அணுசக்தி திட்டம் என்பது மிகப்பெரிய அளவில் அண்டை நாடுகளுக்கு உதவி செய்யும். ஈரான் வந்து மிக குறைந்த விலையில மின்சாரங்களை அண்டை நாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சியில தான் இந்த திட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட பத்து அல்லது இருபதுக்கு அது அதிகமான அணுமின் நிலைய ஆலயங்களை உருவாக்கி பல ஜிகாபைட் மின்சாரங்களை அதன் மூலம் உற்பத்தி செய்து சுற்றி இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாத்துக்கும் கொடுத்து அந்த நாடுகளை முன்னேற்ற ஒரு தயாரான சூழல் இருக்கு. ஏன்னா எல்லா தொழிலுக்கும் இன்னைக்கு மின்சாரம் என்பது அத்தியாவசியம். அந்த மின்சாரம் என்பது சீப்பாகவும் பெஸ்ட்டாகவும் அண்டை நாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய சமயத்தில் அண்டை நாடும் வளர்ச்சி அடையும், மத்திய கிழக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பில்ட்டுக்கு வரும் அப்படிங்கிறதான் ஈரானுடைய தொலைநோக்கு சிந்தனையாகவும் காணப்படுது. அடுத்து நேற்றைய தினம் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு மத்தியில ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டுச்சுங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா பாகிஸ்தான்ல இருந்து சில ராக்கெட்டுகள் ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய சில இலக்குகளை நோக்கி ஏவி இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. அது என்ன வகையான கிளாரிட்டி, எதற்காக அந்த தாக்குதல் நடந்துச்சு அப்படிங்கிற கூடுதல் விவரங்கள் இன்னைக்கு வரல. ஸோ இந்த சூழலிலும் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான்ல பதற்றம் ஏற்பட்டாலும் தலிபான்கள் ஒரு அரசு வந்து தலிபான் அரசு வந்து ஒரு முடிவு செஞ்சிருந்துச்சு. ஈரானோட ஒரு அக்ரிமெண்ட் ஏற்படுத்திருந்துச்சு. என்ன அக்ரிமெண்ட் கேட்டீங்கன்னா, தலிபான்கள் அரசாங்கம் ஈரானில் உள்ள சபஹர் துறைமுகத்தில் நாட்டில் அனைத்து ஏற்றுமதிகளையும் இயக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருந்துச்சு. அதை தொடர்ந்து இந்த பதற்றமான சூழலிலும் இயக்கி கொண்டிருக்கிறது. ஆப்கானிஸ்தான் சமீபத்திய ஷஹபர் துறைமுக துறைமுகத்தில் முப்பத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள் முதலீடு செஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தியும் வருது. ஸோ ஆப்கானிஸ்தான் சீனாவோட ஒரு நல்லுறவு வச்சிருக்குது, ரஷ்யாவோடையும் நல்லுறவு வச்சிருக்குது, ஈரானுடைய நல்லுறவு வச்சிருக்கு. ஸோ ஆப்கானிஸ்தான் ஷரியத் அடிப்படையில் தனது நாடை முன்னேற்றுகிறது, ஒழுக்க மாண்பு விஷயத்துல சரியா இருக்குது, தண்டனைகள் சட்டங்களை க கடுமையான முறையில் அமல்படுத்துது. அதே வேளையில நாடுடைய முன்னேற்றம் சார்பாக பிரிக்ஸ் போன்ற கூட்டமைப்புகள் இருக்கக்கூடிய சீனா, ரஷ்யா போன்ற ஈரான் போன்ற நாடுகளோட டையப் வச்சுக்கிட்டு சில நல்ல முன்னேற்றமான திட்டங்களையும் இன்னைக்கு ஆப்கானிஸ்தானுக்குள்ள கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து அன் மனார் என்று சொல்லக்கூடிய லெபனானுடைய ஊடகம் ஹூதிகள் இதுவரையும் எவ்வளோ ராக்கெட்டுகளை ஏவியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. நானூத்தி எழுபத்தி ஒன்பது ராக்கெட்டுகளை, ஆளில்லா விமானங்களை, ட்ரோன்களை, பெலிஸ்டிக் மிசில்களை இதுவரையும் என்ன பண்ணியிருக்காங்க, செங்கடல் பாபல் மந்தம் நீரிணை வழியாக வரக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் இந்த இஸ்ரேலுடைய கப்பல்கள் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை வெளியிடுறாங்க. மேலும் கடந்த வாரத்துல பதினெட்டு பெலிஸ்டிக் மிசில்களை வந்து இனி ஏவி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கூடுதல் விவரத்தையும் லெபனானுடைய மனார் என்று சொல்லக்கூடிய ஊடகம் வெளியிடப்பட்டிருக்குது. மேலும் பிரிக்ஸ் என்ற அந்த கூட்டமைப்பு இன்னைக்கு சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்யக்கூடிய அரபு நாடுகளுக்கு ஒரு விஷயத்தை அழைப்பு விடுத்திருக்கு. என்ன அழைப்புன்னு கேட்டீங்கன்னா, பிரிக்ஸ் மத்திய கிழக்குடைய எல்லா நாடுகளும் டாலரை பயன்படுத்துவதை உடனடியாக நிறுத்திக் கொள்ளுங்கள், டாலர் வீழ்ச்சி அடைய வேண்டும், வீழ்ச்சி அடைந்தால்தான் பொருளாதாரம் சமநிலையில செயல்படும் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு பிரிக்ஸ் வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்குது. அடுத்த செய்தி, துருக்கி அதிபர் எர்துகான் இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, காசாவில் நடந்த இனப்படுகொலையில் சோகத்தால் எங்களுடைய ரமலானுடைய மகிழ்ச்சியான நாட்கள் எல்லாமே கசப்பான நாள்களாக போயிட்டு இருக்குது. எங்களின் தெரிந்த மற்றும் அறியப்படாத உதவிகள் மூலம் காசாவுடைய சகோதரர்களுக்கு முடிந்த அளவு நாங்கள் உதவி செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு எர்துகான் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இறுதியாக காசாவில் காயமடைந்த மக்களுக்கு எல்லாமே அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரிட்டிஷுடைய மருத்துவர் சொல்றாரு, காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்து மேலையும் இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி கொண்டுட்டு இருக்குது. இந்த இன அழிப்பு நிச்சயமாக கண்டிக்கத்தக்க ஒரு வகையில காணப்படுது. இது எந்த அளவு காணப்படுதுன்னா, அங்க இருக்கக்கூடிய பச்சிளம் குழந்தைகள் எல்லாமே எரிந்து சாம்பலாகிறாங்க, அவர்களுடைய எலும்புகள் எல்லாமே கருகி தேயும் அளவுக்கு இன்னைக்கு அவர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை வந்து இன்னைக்கு இந்த பிரிட்டிஷ் மருத்துவர் பதிவு செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த வேளையில இன்ஷா அல்லாஹ் அந்த மக்களுக்காக தொடர்ந்து துவா செய்வோம். ஒரு நோன்புடைய ரமலான் காலத்தில் அந்த மக்கள் தொடர்ந்து இந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் துயரமாக ரஃபாவில் நாம் அவர்கள் சொன்ன மாதிரியே சில தாக்குதலை ஏற்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தாக்குதல் எந்த அளவு ஒரு மிகப்பெரிய இன அழிப்பை நோக்கி செல்லும் அப்படின்னு நமக்கு தெரியல. நிச்சயமாக இந்த விஷயத்தை உலகளாவிய அளவில் இன்னும் கூடுதலாக அழுத்தங்கள் கொடுக்க வேண்டும். குறிப்பாக மக்களுடைய போராட்டங்களை தாண்டி அந்த மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அரசாங்கங்கள் முன்னெடுத்து ஒரு மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கையை உடனடியாக இந்த இஸ்ரேல் மேல நடத்த வேண்டும். அவ்வாறு இல்லாட்டி இஸ்ரேல் என்ற அந்த நாடு இன்னைக்கு பலஸ்தீன் மக்கள் எல்லாத்தையும் இனஅழிப்பு செஞ்சுட்டு இந்த நிலத்தை கைப்பற்றி விடும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. இன்னும் சில தகவலை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.